vairamuthu வந்து ஒரு நல்ல கவிஞர்ன்றதை நாங்கள் எல்லாம் ஏற்றுப்போம். ஆனால் கண்டிப்பாக ஒரு நல்ல மனுஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டு கங்கை அமரன் நேற்று ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. ஸோ என்ன பேசியிருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். thug life படத்தில் இடம்பெற்றிருந்த முத்தமழை பாடல் மூலியமா வெளிச்சத்துக்கு வந்திருக்காங்க chinmayi. தமிழ் சினிமாவோட முன்னணி பாடகியாக இருந்துட்டு இருந்தவங்க தான் chinmayi. கடந்த 2018வது வருஷம் பாடலாசிரியர் vairamuthu மேல பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க chinmayi. இதுக்கப்புறமா சினிமாவில் உள்ள டப்பிங், பின்னணி பாடகர்கள் யூனியன் உள்ளிட்ட எல்லா யூனியன்களிலிருந்தும் பணியாற்ற chinmayiக்கு தடை விதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா ரீசெண்டாக வெளியான thug life படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் முத்தமழை பாடலை chinmayi அவங்க பாடியிருந்தாங்க. இது ஒரிஜினல் வெர்ஷன் தீ பாடினதை விட ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். சோசியல் மீடியாவில் ஒரிஜினல் வெர்ஷனை விட chinmayiயோட பாட்டு ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. இப்படிப்பட்ட ஒரு வாய்ஸ்க்கா ரெக்கார்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் vairamuthu மீதான பாலியல் குற்றச்சாட்டும் மீண்டும் பேசும் பொருளாகி இருக்கு. vairamuthuவை பத்தி கங்கை அமரன் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கிறது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. chinmayiக்கு ஒரு ரசிகர்கள் சந்திப்பு நடத்துறாங்க அப்படின்னு சொன்னதும் நிச்சயமா நான் இந்த நிகழ்வுல கலந்து கொள்வேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு பின்னணி பாடகியா chinmayi பட்ட கஷ்டம், அதன் பிறகு நடந்த அசிங்கம், அந்த அசிங்கத்தை வெளியே சொன்னதும் அவர் உத்தமன் மாதிரியும் chinmayi குற்றவாளி மாதிரியும் நின்ற அசிங்கமான சூழல தான் நம்ம இருக்கிறோம். அப்போ chinmayiக்கு யாருமே உதவி செய்யல. அநியாயத்தை தட்டி கேட்க ஒரு பெண் இருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க நான் ரெடி. இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வச்சும் அதை குறித்த நடவடிக்கை எடுக்காத கட்சிகளை நான் வன்மையா எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு காலதாமதம் ஆனாலும் இது எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. vairamuthu என்னுடைய ஃப்ரெண்ட் அப்படின்றதுனால அவர் செய்யற எல்லா தப்பையும் விட்டுடுமா? vairamuthu ஒரு தங்கமான ஆள், அப்படிப்பட்ட ஆள் மேல நீ குத்தம் சொல்லலாமா? அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது என்று அழகாக எழுதியவர். அவர் எவ்வளவு உத்தமமான ஆள், ஒரு அதிசய பிறவி. அவரை பத்தி அவரே அவர் சொல்லிப்பாரு. vairamuthu ஒரு நல்ல பாடலாசிரியர்னு ஒத்துக்கிறோம், ஆனா ஒரு நல்ல மனுஷன் கிடையாது. அதுக்கு chinmayi பார்த்து பேசுங்க சார், பக்கத்துலதான் வந்து முதல்வர் வீடு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் vairamuthu பத்தி பேசினா என்னை கைது செஞ்சிடுவாங்களா, இந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டு நான் முதல்வர் வீட்டுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை அமரன் மாசா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா விஜய் ஆண்டனியோட நடிப்புல மார்கன் படம் உருவாகி இருக்கு. இந்த படம் வர ஜூன் 27ஆம் தேதி வெளியாகி இருக்கு. இந்த ப்ரமோஷன் நிகழ்ச்சியில விஜய் ஆண்டனி கலந்துருக்காங்க. நான் கூடிய விரைவில் படங்களுக்கு இசையமைக்க இருக்கேன், அதுல கண்டிப்பா chinmayiயை பாட வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை வருஷமா chinmayiக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஆனா இந்த முத்தமழை பாடல் அவரை மீண்டும் கொண்டாட வச்சிருக்குன்னே சொல்லலாம். விஜய் ஆண்டனி போல எல்லா இசையமைப்பாளர்களும் chinmayiக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதுதான் எல்லாரோட விருப்பமாகவும் இருக்கு. chinmayiக்கு கங்கை அமரனோ விஜய் ஆண்டனியும் சப்போர்ட் பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.